அதாவது அருணோட அப்பா அம்மா உள்ள வந்துட்டாங்க. போகும்போது வந்து அர்ச்சனா அவ கேட்டதா சொல்லுங்கன்னு அவர் சொல்லியிருப்பாரு. வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கடைசி நாள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வருவாங்க அப்படின்ற மாதிரி வீட்டுக்குள்ள இருக்க நிறைய பேருமே சொல்லியிருப்பாங்க. அர்ச்சனா அவர்கள் பார்த்தீங்கன்னா ஃப்ரைடே வந்து தனியாக அவங்கள இது பண்ணும் அப்படின்ற மாதிரி ஒரு பிளான் உள்ளதை போயிட்டு இருக்கதா சொல்லியிருக்காங்க. ஏன்னா அப்பா அம்மாவோட வந்துட்டாங்க அப்படின்னா 10ஓட 11 தான் இருக்கும், இவங்களை தனியாக வச்சோன்னா டிஆர்பி எகிறோ ஒரு சூப்பராகவே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கதா ஒரு நியூஸ்மே வந்திருக்கு. அர்ச்சனா மட்டும் உள்ள வரப்போறது இல்லை, அதாவது நம்ம சௌந்தர்யா அக்காவோட ஃப்ரெண்டு விஷ்ணு அவர்களும் உள்ள வராங்க. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வராங்க. வந்துட்டு அந்த எபிசோடே களைகட்ட போகுது அப்படின்ற நியூஸ்மே வந்திருக்கு. என்னைய பொறுத்த வரைக்கும் அர்ச்சனா அவர்கள் உள்ள வந்தாங்க அப்படின்னா உண்மையிலே அந்த எபிசோடே தாறுமாறா இருக்கும். அருண்கிட்ட வந்து நிறைய விஷயங்கள் பேசுவாங்க. ஏன்னா அவங்க சும்மாவே பார்த்தீங்கன்னா போன சீசன் நம்ம பார்த்தோம், வேற லெவலில் பேசுவாங்க. 12 பேர் சுத்தி நின்று போட்டு கலாய்ப்பாங்க, மார்க் பண்ணுவாங்க, நிறைய பேசுவாங்க. ஆனால் எல்லாத்துக்கும் கவுண்டர் பாயிண்ட் கொடுத்துட்டு பார்த்தீங்கன்னா வேற லெவலில் சம்பவம் பண்ணுவாங்க. நம்மளுக்கு போன சீசன் நல்லா ஞாபகம் இருக்கும். அங்கிட்டு நிக்சன் கதறிக்கிட்டு இருப்பான், உப்புமா சாப்பிட்டுக்கிட்டே ப்ரொவோக் பண்ணணும்னு சொல்லிட்டு கமலஹாசன் அவர்களே சொல்லியிருக்காங்க. அதனால கண்டிப்பா அவங்களுக்கு இது ஒரு பெரிய விஷயமாலாம் இருக்காது. வந்துட்டு எல்லாத்தையும் சேர பண்ணிட்டு சூப்பராக கொண்டு போவாங்க. லைவுமே கிட்டத்தட்ட ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் வந்து செம்ம எபிசோடா இருக்கும். கண்டிப்பா அருணுக்கு ஒரு பூஸ்டப்பாகவே இருக்கும். ஏன்னா அவங்க அப்பா அம்மா வந்தோடனே அதான் சொன்னாங்க, அதாவது அருண் நீ ரொம்ப லோவா இருக்க, இப்படியெல்லாம் இருக்காத, நல்லா விளையாடு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது வந்ததே அவருக்கு ஒரு பூஸ்டப்பா இருக்கு. அர்ச்சனா வந்தாங்கன்னா தலைவன் பார்த்தீங்கன்னா டிக்கெட்டு ஃபைனாலை அடிக்கிறதுக்கு கூட வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. அப்புறமேட்டு விஷ்ணு அவர்கள் வெளியில பார்த்தீங்கன்னா ஒரு ரூமர்ஸாகவுமே இருக்கு, அவர் தான் சௌந்தர்யாவோட பிஆர், அவர் உங்களோட பியான்சி அப்படின்ற மாதிரி நிறைய ரூமர்ஸ் எல்லாம் இருக்குது. எந்த அளவு உண்மை அப்படின்றது நம்மளுக்கு தெரியவே இல்லை. இருந்தாலுமே போன சீசன்ல வந்து அவருமே இருக்காங்க. அர்ச்சனா மட்டும் உள்ள விட்டோம் அப்படின்னா அது ஒரு இவருக்காக பண்ற மாதிரி இருக்கும். விஷ்ணுவே உள்ள விட்டோம் அப்படின்னா அந்த ஒரு எபிசோடே நல்லா இருக்கும். சௌந்தர்யாவுக்கு நிறைய விஷயங்கள் சொல்லுவார். ஏன்னா போன தடவை வந்து ப்ரோமோ பொறுக்கின்னு அவரை சொல்லி நிறைய விஷயங்கள் பண்ணி நிறைய சர்ச்சைகள்லாம் ஆச்சு. போட்டு செம்மையா தலைவன் ஃபைட் பண்ணாப்ல, அர்ச்சனாட்டையும் கூட ஃபைட் பண்ணியிருப்பாப்ல. அப்படி இருக்கும்போது சௌந்தர்யா கூட வெப் சீரிஸ் எல்லாம் கூட நடிச்சிருக்காங்க. அவங்களோட ஃப்ரெண்டு அப்படிங்கிறனால அவரையுமே உள்ள விட்டோம் அப்படின்னா ரெண்டு பேரும் வந்தால் ஒரு கெஸ்ட் மாதிரி உள்ள வரும்போது இன்னுமே சூப்பராக இருக்கும். இது ஃபேமிலி ரவுண்டோட சேர்த்து இது கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்களா. கண்டிப்பாக இவங்க ரெண்டு பேரும் உள்ள வந்தாங்க அப்படின்னா நல்லா இருக்கும். ஏன்னா இவ்வளவு நாள் கண்டென்ட்ல ஒரு கர்மமுமே இல்லை. இவங்க வந்த பிறகாச்சும் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து அர்ச்சனாவும் வேற லெவலில் கண்டென்ட் கொடுப்பாங்க, நம்ம விஷ்ணுவையும் சொல்ல ஏன்னா வேற லெவலில் கண்டென்ட் கொடுப்பாங்க. செலிப்ரேட் பண்ணி இந்த வீக்கெண்டை வந்து அவங்க முடிக்க போறாங்க அப்படின்ற மாதிரியுமே நியூஸ் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த வாரமும் டபுள் எவிக்ஷன் தான் அப்படின்ற மாதிரியுமே சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஆல்ரெடி வந்து இந்த வாரம் ரொம்ப லோவாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஓட்டிங் அடிப்படையில் வந்து ஜெஃப்ரியும் அன்ஷிதாவும் ரொம்ப லோவாக இருக்காங்க. டாப் ஒன்ல நம்மளுக்கு யார் இருக்காங்கன்னு சொல்லிட்டு தெரியும். ஜாக்லின், ராணவ் இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா டாப்பில் இருக்காங்க. மஞ்சரிக்குமே முத்துக்குமரன் ஃபேன்ஸ் எல்லாருமே ஓட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஜெஃப்ரியும் நம்ம அன்ஷிதாவும் தான் இந்த வாரம் வெளியில் போவாங்க. அது மட்டும் இல்லாமல் அன்ஷிதாவோட அண்ணனும் ஒரு க்ளூவே கொடுத்துட்டு போயிட்டாங்க, நீ தான் வெளியில் போகிற மாதிரி இருக்க, பணப்பொட்டி எடுக்கிறதுனா எடுத்துக்க அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருப்பாரு. அதனால வந்து இந்த வாரம் வந்து மிட் வீக் எவிக்ஷன் இல்லாமல் எவிக்ஷன் ரெண்டு டபுள் எவிக்ஷன் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. விஷ்ணு அண்டு அர்ச்சனா உள்ள வரதை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுதோ மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.